விஜய் மீது பொய் புகார் அளிக்க வந்த இளைஞருக்கு துணையாக வந்த அரசியல் பிரமுகர் திமுகவின் ஆதரவாளரா? திகைக்க வைக்கும் பின்னணி. தமிழக வெற்றிக் கழக மதுரை மாநாட்டில் தொண்டரை பவுன்சர் தூக்கி எறிந்ததாக கொடுக்கப்பட்ட புகார் தமிழகம் முழுவதும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இரு தொண்டர்கள் பவுன்சர் தூக்கி வீசியது என்னைதான் என மாறி மாறி போட்டி போட்டுக்கொண்டு வீடியோ வெளியிட்டு வந்தனர். இந்நிலையில் புகார் அளிக்க வந்த தொண்டரிடம் அது நான் தான் என்பதற்கான ஆதாரம் எதுவுமில்லை. ஆனால் மற்றொரு தொண்டரோ தக்க ஆதாரங்களுடன் அது நான் தான் என்பதை நிரூபித்துள்ளார். அது மட்டுமல்லாது உண்மையான தொண்டன் தன் தலைவரின் பெயருக்கு ஒருபோதும் களங்கம் ஏற்படுத்த மாட்டான். தற்போது விஜய் மீது கொடுக்கப்பட்டது பொய் புகார் தான் என்பது தெளிவாகியுள்ளது. இந்நிலையில் பொய் புகார் அளிக்க இளைஞருடன் வந்த அரசியல் பிரமுகரின் பின்னணி தற்போது வெளியாகியுள்ளது. அந்த அரசியல் பிரமுகரின் பெயர் ஈஸ்வரன். அவர் திமுக தலைவர்களுடன் இருக்கும் புகைப்படங்களும் தற்போது வெளியாகியுள்ளது. இதிலிருந்தே திமுக தான் இதற்கு பின்புலமாக இருக்கிறது. விஜய் மீது பொய் புகார் அளிக்க இளைஞரை தூண்டியதும் திமுக தான் என்பது தெளிவாகிறது. இது மட்டுமல்லாது மாநாடு நடைபெறும் முன்பே மாநாட்டை கெடுக்கும் முயற்சியிலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு திமுக பல இடையூறுகளை கொடுத்திருந்தது அனைவரும் அறிந்ததே. தற்போது ஆள்மாறாட்டம் செய்து பொய் புகார் அளித்த கேவலமான செயலையும் செய்திருக்கிறது திமுக. ஆனால் உங்களுடைய திட்டம் எதுவும் தளபதியிடமும் தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸிடமும் செல்லுபடியாகாது.